கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன். ஆமென். நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன். தாழ்ச்சிகள் வரலாம், உபத்திரவங்கள் வரலாம், ஆனா நான் என்ன பண்ண மாட்டேன்? ஆமென். என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை. அப்ப எனக்கு சத்துருக்கள் வரலாம். ஆமென். எனக்கு சத்துருக்கள் வரலாம், ஆனா ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் செய்ய வைப்பார். அப்ப எனக்கு சத்துருக்கள் உண்டு. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உனக்கு விரோதமாய் ஆயுதங்கள் வாய்க்காமல் போகும். அப்ப உனக்கு விரோதமாய் ஆயுதங்கள் உருவாக்கப்படும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உனக்கு விரோதமாய் ஆயுதங்கள் உருவாக்கப்படும், ஆனால் அதை கர்த்தர் என்ன பண்றாரா? வாய்க்காமல். ஆமென். ஒரு வழியாய் சத்துருக்கள் வருவார்கள், 7 வழியாய். அப்ப உனக்கு விரோதமாய் ஒரு வழியாய் சத்துருக்கள் வருவான், வருவான். ஆனா அவன் எப்படி ஓடி போவான்? 7 வழியா ஓடி போவான். ஹல்லேலூயா. உனக்கு ஒரு வழியா வருவான், ஆனா 7 வழியா. எனக்கு உபத்திரவமே வராது, எனக்கு போராட்டங்களே வராது, எனக்கு கஷ்டங்களே வராது, இல்லை எல்லாம் வரும், ஆனா அவைகளை நீ கடந்து ஏறுவ. ஆமென். எல்லாம் வரும், ஆனா அவைகள் நீ ஈஸியா சொல்லுங்க, எளிதாய். யோசுவா சொல்லுவா போல, கானான் தேசத்தை குறித்து, அவர்களை காத்த நிழல் விலகிற்று, எளிதாய் அந்த தேசத்தை சுதந்தரித்துக் கொள்ளுவார். ஆமென். 10 பேர் வேவு பார்க்க போவாங்க. 10 பேர் போவாங்க. எந்த தேசத்தை வேவு பார்க்க? கானான் தேசத்தை வேவு பார்க்க போவாங்க. அந்த 10 பேர்ல 8 பேர் என்ன சொல்லுவான்? அவர்கள் ராட்சசர்கள் போல இருந்தார்கள், அவர்களுடைய பார்வைக்கு நாம எல்லாம் வெட்டுக்கிளிகளை போல இருந்தோம், சின்னதா இருக்கும், குட்டியா இருக்கும். ஏமே 8 பேர் சொல்றான், ஆனா 2 பேர் சொல்றான், 2 பேர் சொல்றான், ஏய் அவள ஒண்ணுமே கிடையாது, கர்த்தர் அவர்களை நம்ம கையில கொடுத்துட்டாரு. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சொல்லுங்க, கரங்களை உயர்த்தி, எனக்கு விரோதமாய் வருகிற மனிதர்கள் எல்லாம் ஒன்றுமே கிடையாது, கர்த்தர் அவர்களை என் கையில கொடுத்துட்டாரு. ஆமா, 8 பேர் சொல்றான், 8 பேர் சொல்றான், நான் சொல்றேன் 8 பேர் சொல்றான். கடைசியில வழி நடத்தி போனது இந்த 2 பேர் தான். ஆமென். நம்மளை சுற்றி பெரும்பான்மையோர், பெரும்பான்மை என்கிற மக்கள் நம்மளுக்கு விரோதமான வார்த்தைகளை பேசலாம். நம்ம ஒரே ஆளா கூட இருந்துட்டு போலாம், ஆனா விசுவாச வார்த்தைகளை நீங்க பேசுங்க. ஆமென். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? விசுவாசமான வார்த்தைகளை என்னை சுற்றி 8 பேர் சொல்லுவான், முடியாது, ஜெயிக்க முடியாது, பிசினஸ்ல உயர முடியாது, வேலை ஸ்தலத்துல மேன்மை அடைய முடியாது, உன் வாழ்க்கை உயராதுன்னு 8 பேர் சொல்லலாம். ஆனா உன் கூட இருக்கிற ஒரு நண்பர் இருந்தா போதும், விசுவாச சகோதர சகோதரிகள் இருந்தா போதும். ஆமென். ஹல்லேலூயா. இல்ல உனக்குள்ள நீயே சொல்லிக்கோ விசுவாச வார்த்தைகளை, நான் மேல எழும்பி வருவேன், நான் கர்த்தருடைய பிள்ளை, என்ன சாதாரணமாக நினைக்க முடியாது. உனக்குள்ள இருக்கிற அந்த விசுவாச வார்த்தை சொல்லு, கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்துவார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. ஆமென். சொல்லுங்க, உலகத்தில் இருக்கவனை காட்டிலும் எனக்குள் இருக்கிறவர் பெரியவர். ஆமென்.